சுத்தமான ஒரு ஏக்கர் இரண்டு சென்ட் கரிசல் மண் விவசாய நிலம், ஊரடி புஞ்சை நிலம், ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது empty land, E B service, borewell, fencing, open well எதுவுமே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்த விதமான உயர் ரக மின்னழுத்த மின்சார ஒயர்கள் இந்த இடத்திற்கு உள்ளே போகலைங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் தாங்க. பதினைந்து அடி தார் ரோடில் இருந்து வெறும் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டமில் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் அனைத்துமே தெரியுது பாருங்கள். ரொம்ப பக்கத்துலேயே தாங்க ஊர் இருக்குது. இது ஒரு கிராமம், கிராமத்துக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கர் இரண்டு சென்ட் இருக்குது. இது சுத்தமான கரிசல் மண் நிலங்க, விவசாய பூமி. இந்த இடத்திற்கு சிங்கிள் சைன் தாங்க இருக்குது, எம்டி லேண்டு. எந்த விதமான உயர் ரக மின்னழுத்த மின்சார ஒயர்கள் இந்த இடத்திற்கு உள்ளே போகலைங்க. மொத்தமாக ஓனர் கேட்குற விலை பார்த்திங்கன்னா நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் தாங்க. எக்ஸாக்டாக இந்த இடம் பதினைந்து அடி தார் ரோடில் இருந்து வெறும் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்கு. இருபது அடி அரசாங்க வரைபடத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட பாதை இந்த இடத்துக்கு இருக்குங்க. அமௌண்ட் நெகோசியேட் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக விலையை குறைச்சி தருவாங்க. இது ஓனர் வாங்கிய சுய சம்பாத்திய சொத்துங்கிறதுனால வாரிசுகளுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்குன்னு ஒரு ஏக்கர் நிலமாவது வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த இடம் மட்டும் இல்லாமல் இந்த இடத்த சுற்றி நீங்கள் இடம் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் நியர்லையும் இடங்கள் சேல்ஸுக்கு இருக்குங்க. அதுவும் லோ பட்ஜெட்லேயே இருக்குது. நீங்கள் சுற்றியும் இடமும் வாங்கிக்கலாம். பல்வேறு சமுதாய மக்கள் இந்த ஊரில் வசிப்பதனால எந்த விதமான இடையூறும் இங்கே இல்லைங்க. இந்த இடத்தோட மொத்த விலையே நாலேகால் லட்சம் தாங்க. இதுலேயும் கம்மி பண்ணி தருவாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.